எதை சொன்னாலும் யார் காதுலையுமே விழலையே. முதல்வரை பார்க்க முடியாது, யாரையுமே பார்க்க முடியாது. இந்த வருஷம் ஸ்பெஷலாக அவர் வாக்கிங் போறாரு, ஃபுட்பால் விளையாடுறாரு. என்ன சூழ்நிலையில தமிழ்நாடு இருக்கு? இந்த நாலு வருஷத்துல நாங்க பார்த்த புது புது ரைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்காத வரலாற்றுல, தமிழ்நாடு வரலாறுல நடக்காத விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கு தமிழ்நாடோட அரசியல்? எப்படி முதல்வர் எப்படி? பரவாயில்லையே. நாலு வருஷ காலம் முதல்வர் வந்து ஒரு பஸ்ஸில் போய் ட்ராவல் பண்ணல, ஒரு பொதுமக்களை பார்க்கல, பொதுமக்களை பார்க்கவே முடியாது. நாலு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு அஞ்சாவது வருஷம் வந்து இப்போ பஸ்ஸில் ஏறுறாரு, ட்ரெயினில் ஏறுறாரு, பார்த்தீங்கன்னா பொதுமக்களை பார்த்து சந்தித்து பேசுகிறாரு. ஏன் தெரியுமா? அடுத்த அஞ்சாவது வருஷத்துக்கு நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்காக, மூளை சலவைன்னு சொல்லுவாங்க, அது செய்கிறதுக்காக பண்ணிகிட்டு இருக்காரு. பரவாயில்ல. இப்போ எப்படி அவரால் வந்து மக்கள்லாம் கண்ணுக்கு தெரியுறாங்க. கடைசியாக இந்த வருஷம் க மக்களெல்லாம் ரொம்ப பிரைட்டாக கண்ணுக்கு தெரியுறாங்க. கடந்த நாலு வருஷ காலமாக இதே வேலையை வருஷா வருஷம் போய் பசங்களோட பேசுகிறதோ, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு விஷ் பண்ணுறதோ, ஸ்டூடெண்ட்ஸோட போய் பேசுகிறதோ, இல்லை அந்த பஸ்ஸில் போனதோ, இல்லை ட்ரெயினில் போனதோ, யதார்த்தமாக எதுவுமே நடக்கவே இல்லையே. நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு எண்டு டிசம்பர் வரைக்குமே யாருமே எதை சொன்னாலும் யார் காதுலையுமே விழலையே. முதல்வரை பார்க்க முடியாது, யாரையுமே பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறுறாரு, திடீர்னு யார் கூடயோ பேசுகிறாரு, திடீர்னு ட்ரெயினில் ஏறுறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வராரு, எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாரு திடீர்னு. ஆனால் ஒன்று மட்டும் அஞ்சு வருஷமாக கரெக்டாக பண்ணுறாரு. எது தெரியுங்களா? அவரோட ஊட்டி பயணம், அவரோட ரிலாக்ஸேஷன். இது அஞ்சு வருஷமாக நடக்குது, நாலு வருஷமாக நடக்குது. இந்த வருஷம் மட்டும் இல்லை. இந்த வருஷம் ஸ்பெஷலாக அவர் வாக்கிங் போகிறாரு, ஃபுட்பால் விளையாடுறாரு. என்ன சூழ்நிலையில் தமிழ்நாடு இருக்குது? இங்கே என்ன ரைடு ஓடிக்கிட்டு இருக்கு? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் கோடி ரூபா அந்த மது இதில் ரைடு போய்கிட்டு இருக்குது. அபாரமான எல்லாருக்குமே இடி ரைடு எக்கச்சக்கமாக பண்ண சேர்க்க முடியாத காசை சேர்த்து எங்கேயோ என்னென்னவோ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நாலு வருஷத்துல நாங்கள் பார்த்த புது புது ரைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்காத வரலாற்றுல, தமிழ்நாடு வரலாறுல நடக்காத விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எந்த சிஎம் கிடைக்காத ஒரு பாராட்டை அவருக்கு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் அவருக்கு இதெல்லாம் தெரியுதா தெரியலையா, தெரியாம அறியாம செய்கிறாரான்னு எதுவுமே தெரியல யாருக்குமே. பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு இப்படி நடக்குது, இவ்வளோ பெரிய ரைடு, இதுக்கு ஒரு கோர்ட்டுக்கு போறீங்க, ரைடெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு போறீங்க, இதுக்கு ஒரு தீர்ப்பாகுது. இதெல்லாம் என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? என்ன நடக்குது? ஒருத்தர் வந்து ஒன்றுமில்ல, ஒரு பச்சை குத்திக்கிறாரு. என்ன பச்சை குத்திக்கிறாரு? டெப்டி சிஎம் ஃபோட்டோ போட்டு குத்திக்கிறாரு, சிஎம் ஃபோட்டோ போட்டு குத்திக்கிறாருன்னு ஒன்றா அவருக்கு பெரிய போஸ்டிங்கை கொடுத்து அவர் அந்த கையில் குத்தின பச்சையை வச்சு ஊரில் இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சு பிள்ளைங்களெல்லாம் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காருன்னு சொல்லும்போது இதெல்லாம் எவ்வளோ ஷாக்கிங். இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒருத்தர் வந்து நான் உங்கள் அப்பா தான் மாதிரின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எந்த அப்பாவாவது ரெஸ்ட் எடுக்கவோ ஊட்டி கொடைக்கானல் போய் சுத்தவோ செய்வாங்களா? ஆனால் இவர் இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, பல ஆண்டு காலமாக பல ஆண்டு காலமாக இப்போ சிஎம்மாக இருந்தார், டெப்டி சிஎம்மாக இருந்த போதும் சரி, அவர் மேயராக இருந்த போதும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, அவர் ஃபேமிலியை கூட்டின்னு ஒரு நான் ஒரு வாரம் போயிட்டு அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸும் இவருக்கு ஒரு ரிலாக்ஸும் பண்ணிட்டு வர்றது எந்த காலகட்டத்துலையும் அது குறையல. அது மட்டுங்க கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பஸ் ஏறுறதெல்லாம் வந்து நாலு வருஷமாக இல்லைங்க. இப்போ ஏறுறாங்க, பஸ் ஏறுறாரு, ட்ரெயின் ஏறுறாரு, மக்களெல்லாம் சந்திக்கிறாரு, மக்களோட தேவைகளெல்லாம் நான் செய்வேங்கிறாரு. இதில் பத்தாததுக்கு சட்டசபையிலே சொல்கிறாரு, இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதுதான் ட்ரையல் தான், ஓ டூவில் வந்து செகண்ட் இன்னிங்ஸ், அதாவது சினிமாவில் சொல்கிற மாதிரி என்ன படத்தில் ஒன்று சொல்லுவாங்களே, இது ஃபஸ்ட் பார்ட்டு இது செகண்ட் பார்ட்டுன்னு, செகண்ட் பார்ட் இதை விட பிரமாதமாக இருக்கும்ன்ட்டு நம்பி நம்பி ஏமாறாதீங்க மக்களை. செகண்ட் பார்ட்லாம் பார்க்க முடியுதா? காஞ்சனா ஒன்றை பார்க்க முடியுது, காஞ்சனா டூவை பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? அதே மாதிரி அன்னியன் படம் எடுத்தாங்க இல்லைங்களா, அன்னியன் கூட விட்டுருங்க. இப்போ கமலஹாசன் படம் எடுத்தாங்க, அது பார்ட் ஒன்னை பார்க்க முடிஞ்சது, பார்ட் டூவை பார்க்க முடியாது. அந்த மாதிரி கதையாக தான் இருக்கும். தயவுசெய்து ஏமாந்து போயிடாதீங்க மக்களே. அவர் பேசுகிறதே ஒரு ரொம்ப காமெடியாக பேசக்கூடாது, யதார்த்தமாக பேசலாம். விஜயகாந்த் இருக்காரு, நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக பேசுவார். அது சட்டசபையிலையாக இருந்தாலும் சரி, ப்ரெஸ் மீட்டாக இருந்தாலும் சரி, உண்மையான பேச்சு, ஒரு இதயத்தில் இருக்க பேச்சு வரும். அதைத்தான் மக்கள் விரும்புவாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு எக்கன முகனையாக பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அது பேசுகிறதுக்கும் ஒரு லயம் வேணும். அந்த லயமும் உங்களுக்கு வரப்போகிறதில்ல, நயமும் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. வராதது ஒன்றை விரிச்சுக்கிட்டு நீங்கள் அதை படித்து பார்த்து பார்த்து படித்து சொல்கிறது வந்து ரொம்ப காமெடியாக இருக்குது முதல்வர் அவர்களே. நீங்கள் எல்லாமே நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி எழுதி வச்சு படிக்கிறத விட மனசில் நீங்கள் நிறைய வருஷம் வந்து பப்ளிக்கில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, சாதாரணமாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த ட்ராவலிங்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த வாட்டி மக்கள் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் மக்கள். ஏன்னா சும்மா அவங்கள குறை சொல்கிறத விட நான் மக்களே உங்கள்கிட்ட தான் நான் மன்றாடி கேட்டுக்குவேன். என்ன தெரியுமா, ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஊசியில் நூல் நுழைய இடம் கொடுக்காம நுழைய மாட்டாங்க. அவங்க செய்கிற தவறுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது. நம்மளோட அந்த ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு விரல் இருக்குது பார்த்தீங்களா, நீ அந்த அந்த நீ வந்து நல்லதாக இருக்கணும், நல்ல நீயாக இருக்கணும். இதே இவங்க ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்னு போயிட்டு அந்த ஓட்டை போட்டுறக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஓட்டை போட்டுட்டு அவங்க அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு இப்போ இருக்கிற ஒரு முதல்வரை நீங்கள் அடுத்த வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சதும் நீங்கள் அதுக்கப்புறம் பாருங்கள், அது ரியாக்ஷனே வேறு, நாலு வருஷத்துக்கு வேறு மாதிரி இருக்கும். அது அவங்க தவறு இல்லைங்க, அவங்க உங்களை பற்றி கெஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு புரியல, உங்களை உங்களை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியுது. இதுங்கெல்லாம் முட்டாள் ஜனங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் எது சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட இருந்து இந்த ஓட்டை நம்ம பிடுங்கிட்டு போயிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நம்ம ராஜ்யம் தான் நினைக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ ஊழல் இந்த வாட்டி இந்த நாலு வருஷத்துல எத்தனை ரைடு எத்தனை ஊழல், உடனே இதுக்கு அரசியல் காழ்ப்பு அப்படி இல்லையே, எல்லாம் லீகலாக மாட்டி எல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு எல்லாம் போயிட்டு இருக்காங்களே.
புரியுதா உங்களுக்கு? ஒரு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் வந்தாலே போறோங்க. அந்த அரசாங்கத்துல வரவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல காசுங்க அது. அதையே சம்பாரிச்சாலே போதும். நீங்க எத்தனை கோடி நீங்க எத்தனை கோடி பதுக்கி சேர்த்து சேர்த்து யாரெல்லாம் வச்சாலும் கூட இது நம்மளோட நாலு தலைமுறைக்கு வரும், ஏழு தலைமுறைக்கு வரும்னு நினைச்சா கூட சத்தியமா வராதுங்க. நீங்களே உங்களுக்கு புரியாதது என்ன இருக்கு, உங்களுக்கு தெரியாதது என்ன இருக்கு, வரலாறு தெரியலையா? நானும் பார்த்து பழகி இருக்கிறோம். அப்படி நம்ம சேர்த்து வச்சுட்டு போன பணமெல்லாம் நம்ம பிள்ளைங்களோ பேர பசங்களோ அவ்வளோ கெட்டிக்காரத்தனமா போய் வாங்கிடுவாங்களா, கொடுத்துருவாங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம ஒரு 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 ரூபா கடனை கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியுதா நம்மளால? அதே வாங்க முடியாது. இது நீங்க இவ்வளோ கோடி ரூபாயை கொண்டு போய் யார்கிட்டயோ பினாமி பினாமின்னு கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட முடியுமா? வாங்க முடியாது, கொடுக்க மாட்டாங்களே. உங்க பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. நம்ம காலத்துக்கு அப்புறம் அது நம்ம பிள்ளைங்களை வந்து அடையவே அடையாது. ஏன் தெரியுமா? இப்படி சம்பாரிச்சு பணம் அப்படி எவனோ தான் அடிச்சுட்டு போவான், நல்லவன் சம்பாரிச்சு நாரம் வாங்கி கொண்டு போனான்ற மாதிரி இது கெட்ட பணம் கெட்ட வழியாவே போயிருன்ற மாதிரி தான் போயிருமே தவிர கண்டிப்பா நம்ம பிள்ளைங்களுக்கு வராது. சரி, அதெல்லாம் பரவாயில்ல. நீங்க கொஞ்சமாவது மக்களை பத்தி சிந்திக்கணும், மக்களை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கணும். எவ்வளோ பணம் சேர்த்தாச்சு, இனிமேல் மக்களுக்காகவாது இது பண்ணணும், சேர்த்து முடிச்சாச்சு, இனிமேல் மக்களுக்காகவாது ஏதாவது நல்லது பண்ணணும், உண்மையா பண்ணணும்னு நினைக்கிறதே கிடையாது. அது ஏன் இல்லை? புரியுதா புரியலையா உங்களுக்கு எல்லாருக்குமே? இப்படி ஒரு அரசியலா? ஊட்டியில போய் நீங்க ஃப்ளவர் ஷோல உட்காரதும் இது பண்ண என்ன சூழ்நிலையில இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பக்கம் நாடு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட போராடிக்கிட்டு இருக்கு. சரி, நாடு விடுங்க, தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கெடுத்து கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஞ்சா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடியில ரைடு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமா பூராவும் கெடுத்து குட்டி செவராக்கியாச்சு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுதுன்னு நல்லா தெரிஞ்சும் கூட எந்த தைரியத்துல நீங்க போய் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? நான் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்றீங்களே, எந்த இரும்பு கரம் கொண்டு எந்த துறையை நீங்க ஒடுக்கிட்டீங்க? காவல்துறையை ஒடுக்கிட்டீங்களா? இந்த வாட்டி மட்டும் சொல்றேன் நான், எல்லா அதிகாரிகளையுமே வந்து இந்த வாட்டி மாதிரி பணமழை பொழிஞ்சதே கிடையாது. எதுக்கு போனாலும் லஞ்சம், எதுக்கு போனாலும் காசு கொடுத்தாதான் நடக்குதுன்னு இருக்கு. இல்லைன்னு சொல்லலை, ஒரு லிமிட்ல இருக்கும், ரெண்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட்னு இருக்கும். ஆனால் இப்பெல்லாம் அநியாயத்துக்கு எட்டு பர்சன்ட் எல்லாத்துக்கும் லஞ்சம். முடியல முடியல மக்களால் முடியல, சர்வே பண்ண முடியல, எந்த வியாபாரம் பண்ண முடியல, எந்த இதுவும் பண்ண முடியல. போடாத ரோடுக்கு டெண்டர் போட்டு காசு எடுக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு இல்லையா? எல்லாம் சும்மா நம்ம மேல பொறாமையில சும்மா சொல்றாங்க சும்மா சொல்றாங்கன்னு சொல்லி உங்களை ஏமாத்துறாங்களா? எங்களுக்கு எதுக்குமே விட தெரியல. நீங்க தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். உங்களோட ஊட்டி பயணம் நல்லபடியா முடிஞ்சு இப்ப டெல்லி பயணம், டெல்லி பயணம் நீங்க எவ்வளவு வருஷம் ஏன் போல? இன்னைக்கு நிதி கேட்க போறேன். அஞ்சு வருஷமா நடக்குதுங்க டெல்லியில மாநாடு, முதல்வர் மாநாடு. ஒன்று வாட்டி கூட ஒருத்து கூட நான் அட்டன் பண்ணாத நீங்க இந்த வாட்டி மட்டும் ஏங்க அடிச்சு புடிச்சு போய் டெல்லியில நான் வந்து நிதி கேட்கறதுக்காக போகிறேன், கல்வி நிதி கேட்கறதுக்காக போகிறேன்ட்டு எல்லா நிதியும் வாங்கி நாலு லட்சம் கோடி ரூபாயை கடன், முதல்ல தமிழ்நாடு முதல் கடன்கார ஸ்டேட்டாக வச்சுருக்கீங்களே, என்ன என்ன அந்த நிதி கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு இன்னும் எல்லாருமே பைத்தியமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஏங்க அந்த நிதி கேட்கறதெல்லாம் போன வருஷம் ஏன் போல, இல்லை மூணு வருஷமா ஏன் போல, நாலு வருஷமா ஏன் போல, அஞ்சாவது வருஷம் மட்டும் போய் நான் இப்போ இப்போ உங்களோட சூழ்நிலையை கருதி நீங்கள் நிதி கேட்க போறீங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்களே, மக்களுக்கு அவ்வளவோ தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப மக்கள் முட்டாளுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை, மக்களே விழிச்சுக்கோங்க, மக்களே உஷாரா இருங்க. ஏமாற்றம் ஏமாற்றம் தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ஏமாறாதீங்க, இந்த வாட்டி ஏமாந்துடாதீங்க. போன வாட்டி ஏமாந்துட்டீங்க, ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் ஏதாவது நடக்கும்ட்டுன்னு. ஏதாவது செஞ்சாங்களா? நீட்டு ரத்து செஞ்சாங்களா? நாங்கள் வந்த உடனே ஃபஸ்ட்டு கையெழுத்து போட்டாங்களா? நாங்கள் வந்த உடனே ஃபஸ்ட்டாக நாங்கள் சாராய கடையெல்லாம் கம்மி பண்ணுறோம் பண்ணினாங்களா? இன்னும் அதிகமாகி போச்சு, அதிகமான ரைடு ஆகிப்போச்சு, அதிகமான போதை கலர் போதையும் சேர்ந்து வந்துருச்சு. சாராயம் ஒழிச்சாங்களா? ஒழிக்கலை. சாராயம் ஒழிக்கலை, மது ஒழிக்கலை, இது போதை மருந்து ஒழிக்கலை. புது புது வகையான போதை மருந்துகள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. கொலை கொள்ளை குழந்தைதா அதிகமாயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் கொலையும் கொள்ளையும் அதிகமாகிட்டு இருக்கு. எது குறைஞ்சது? பெட்ரோல் விலை குறைஞ்சுதா? கேஸ் விலை குறைஞ்சுதா? இபி விலை குறைஞ்சுதா? பால் விலை குறைஞ்சுதா? ப்ரொவிஷன் விலை குறைஞ்சுதா? எல்லாம் ஹை. டேக்ஸ் குறைஞ்சுதா? இல்லை. எதை எடுத்தாலும் அப்படி அதிகமாக போட்டுட்டு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், எதையுமே பண்ணாத ஒரு தமிழ்நாடாக இந்த நாலஞ்சு வருஷமாக இருக்குது. மக்களே ஏமாறாதீங்க, தயவுசெய்து ஏமாறாதீங்க. இந்த வாட்டி யோசித்து சிந்திச்சு ஓட்டலிங்க. நன்றி, வணக்கம்.